மீன லக்கணத்துக்கு சுக்ரன் 8ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க மாட்டாங்க. தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ரகசியங்களை தன் வாழ்நாள் முழுவதும் சில நேரம் காக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. மனசுக்குள்ளே ஒரு விரக்தியோ இல்லை ஒரு கசப்பான அனுபவங்களோ இல்லை ஏமாற்றத்தோடு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து நண்பர்களுடைய உறவோ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுடைய உறவோ சரியான நிலைமையில வந்து இருக்காது. இங்கே சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தாலுமே நண்பர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகளை வந்து காப்பாற்ற முடியும். தன்னந்தனியாக திடமான மனசோட முடிவெடுக்கக்கூடிய ஒரு தகுதி இவங்களுக்கு வந்து இருக்கும். இங்கே சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துருச்சுன்னா பொதுவாக வந்து இவங்களுக்கு தைரியம் இருக்காது. அதனாலே வாழ்க்கையில் பெரிய அளவில் சாதிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். இவங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் நண்பர்களுடைய உறவுகளில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.